Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான Egg Gravy, நல்ல ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான முட்டை குழம்பு. செம்ம டேஸ்ட்டுங்க இது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக சூட் ஆகும். கிரேவி நல்ல திக் அண்ட் க்ரீமியாக அந்த எக்கோட அந்த மசாலாலாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு வா செம்மையாக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி தான். சேர்க்க வேண்டிய பொருட்களும் ஒரு அஞ்சாறு தான். பட் அது பக்குவமாக கரெக்டாக பண்ணும்போது சமைக்கவே தெரியாதுப்பா அப்படின்னு சொல்கிறவங்க கூட பர்ஃபெக்டாக ஜம்முன்னு செஞ்சு அசத்திடலாங்க. வாங்க, அருமையான சுவையான முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஏழு முட்டை எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பன்னெண்டு டு பதிமூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் முட்டை நல்லா பர்ஃபெக்டாக வெந்துடும். இப்போ இங்கே முட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. அந்த மேலத்தோடெல்லாம் உரித்து வச்சாச்சு. இப்போ இது லைட்டாக கத்தி வச்சு இப்படி நம்ம கீறி வச்சுக்குவோங்க. அங்கங்கே அப்படியே ஒரு ஸ்லிட் போட்டு விட்டுருவோம். ஸோ நம்ம குழம்புல நம்ம முட்டை சேர்க்கும் போது அந்த குழம்போடு சேர்ந்து கொதிக்கும் போது நல்லா அந்த மசாலா இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எல்லா முட்டையும் இதே மாதிரி நல்லா அங்கங்கே இப்படி கீரை போட்டு வச்சுருங்க. ஸோ முட்டை இங்கே ரெடிங்க. அடுத்தது ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான பேன் வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டாக ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துருவோம். கூடவே ஒரு இன்ச்சு சைஸ் இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுருவாங்க. இந்த இஞ்சி பூண்டு லைட்டாக கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃபாக கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருவோம். கூடவே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுருவோம். இது கூட ஒரு நாலஞ்சு முழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா திக் அண்ட் க்ரீமியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதையும் நல்லா வதக்கிடுவாங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கணும். தக்காளி நல்லா குயிக்காக வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாங்க. இங்கே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்து நல்லா ஒன்று ரெண்டு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பாத்திரத்துக்கு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வெந்துடும். பாருங்கள், இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. அப்படியே அழுத்துனாவே குழையுது. அவ்வளோதான், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு வதங்கின பொருளெல்லாம் எடுத்து கம்ப்ளீட்டாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துருவோம்.
நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். ஸோ தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி அரைச்சாச்சு. இப்போ நம்ம கிரேவியை தாளித்து விட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ இங்கே ஸ்டவ்வில் அதே பேனை கழுவி வச்சாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் சேர்த்துருவோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி இது சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை சேர்த்தாச்சு. கூடவே ஒரு சின்ன பிரிஞ்சி இலையும் போட்டாச்சு. இது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வறுத்து விட்டுருவோம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சு கொஞ்சம் வாசனை வரட்டும். இப்போ நல்ல பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருவோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாங்க. நல்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்தாச்சு. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்படி இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் மசாலா பொடி போடும்போது குயிக்காக அந்த பச்சை வாசனை போய் கிரேவியோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற அந்த தக்காளி இஞ்சி பூண்டு விழுது கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இங்கே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதக்கி அரைச்சி சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அந்த மிக்சியை அலசிய கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிப்போம். நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு நல்லா கொதிக்க விடுவோங்க. கிரேவி இன்னும் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போய் இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சதில் பாருங்கள், கிரேவி நல்லா திக்காக இருக்குது. நல்லா கமகமன்னு வாசனை வருது. நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கணும். நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுறலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம், அது ஞாபகம் வச்சுட்டு மீதி உப்பு இப்போ சேர்த்துக்குவோம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ அகைன் மூடியை போட்டு விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நல்ல ஒரு ஃபுல் பாயில் வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கிற அந்த முட்டைகளை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம்.
முட்டை சேர்த்து நல்ல ஒரு ஒன்று ரெண்டு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ அகைன் இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டுருவாங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அதாவது அந்த முட்டையில் மசாலா பிடிக்கட்டும், அந்த முட்டையோட ஃப்ளேவரும் அந்த குழம்புல இறங்கட்டும். ஸோ நல்ல ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதித்து கொஞ்சம் கிரேவி திக்கானதுக்கப்புறம் இப்போ நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை தூவி விட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டுமே கொதிக்க விட்டு எடுத்தா அவ்வளோதாங்க, அருமையான சுவையான முட்டை குழம்பு, முட்டை கிரேவி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அந்த கிரேவி நல்லா கமகமன்னு வாசனையோட நல்லா திக் அண்ட் க்ரீமியாக இருக்குது. சப்பாத்திக்கும் சூட்டாகும், ரைஸுக்கும் சூட்டாகும், தோசை இட்லி எதோட வேணாலும் சாப்பிடலாங்க. இங்கே நம்ம அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சிட்டு மசாலா பொடி எல்லாம் போட்டு நல்ல ஒரு வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஜம்முன்னு சூப்பராக முட்டை கிரேவி செஞ்சிடலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.